தாம்பரம் அருகே சாலையில் கிடந்த தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய் பணத்தை தனியார் நிறுவன ஊழியர் சகோதரர் மூலம் நாடார் சங்க நிர்வாகிகளுடன் சேலையூர் காவல் நிலையத்தில் ஒப்படைப்பு. சென்னை சேலையூர் அடுத்த மப்பேடு புதூர் நகரை சேர்ந்தவர் டேனியல். தனியார் நிறுவன ஊழியரான இவர் அதிகாலை பணிக்கு செல்ல வெங்கம்பாக்கம் பிரதான சாலை வழியாக சென்றார். அப்பொழுது ஒரு சிறிய அட்டைப்பெட்டியில் ஐநூறு ரூபாய் தாள்கள் கட்டாக கிடந்துள்ளது. அதனை எடுத்து எண்ணிய பொழுது தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய் இருந்தது. உரியவரிடம் ஒப்படைக்க நினைத்தாலும் தவறு விட்டவரின் விலாசம் இல்லாததால் தன் சகோதரர் சாமுவேல் என்பவரிடம் ஒப்படைத்துவிட்டு அவசரமாக பணிக்கு சென்றார். இந்த பணத்தை பெற்ற சாமுவேல் தங்களுக்கு தெரிந்த நாடார் சங்க நிர்வாகிகளுடன் சேலையூர் காவல் நிலையம் சென்ற நிலையில் அங்கு பணியில் இருந்த உதவி ஆய்வாளர் கலைமகளிடம் தொண்ணூத்தெட்டாயிரத்தை ஒப்படைத்தனர். மேலும் இது குறித்து த காவல்துறை கட்டுப்பாட்டு அறை மூலம் பல்வேறு இடங்களில் ரோந்து பணியில் ஈடுபட்ட காவல்துறையினருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. பணத்திற்கு உரியவர்கள் தகுந்த ஆதாரத்துடன் அளித்தால் வழங்கப்படும் என தெரிவித்தனர். உடன் அகரம் தென் மப்பேடு வட்டார நாடார் சங்க ஐக்கிய சங்க நிர்வாணர் கணபதிராம், நாடார் சங்க சித்தாலப்பாக்கம் பொதுச் செயலாளர் மாதவன், அகரம் தென் மப்பேடு ஐக்கிய சங்க பொதுச் செயலாளர் மகாராஜன், பொருளாளர் கார்த்திகேயன், ஒருங்கிணைப்பாளர் ஜெயக்குமார் இருந்தனர்.
ஆஹ் என்னோட என்னோட நேம் வந்து சாம்வேல். என்னோட பிரதர் வந்து டேனியல் வந்து காலையில் நாலே முக்கால் மணிக்கு வேலைக்கு போயிட்டு இருந்தார். அப்போ வந்து ரோட்டில் வந்து ஒரு பாக்ஸ் வந்து அஹ், க- சிதறி கிடந்ததை பார்த்துட்டு எடுத்து பார்க்கும்போது உள்ள பணம் ஒரு தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய் பணம் இருந்துச்சு. அதை எடுத்துட்டு வந்து நம்ம நகரம் தென் மப்பேடு நாடார் ஐக்கிய சங்கத்தில் வந்து கேட்டு விசா- கொடுத்தோம். அவங்க வந்து அவங்க மூலமாக வந்து நம்ம இப்போ சேலையூர் போலீஸ் ஸ்டேஷனில் பணத்தை வந்து எஸ்ஐ சார்ட்ட வந்து ஒப்படைச்சாச்சு. அந்த வந்து அவங்க வந்து பணம் வந்து உரிய நபர்கள்ட்ட போய் சேருங்கிறத வந்து அஹ் உறுதி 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 கொடுத்துருக்காங்க.